Guys, welcome back to our YouTube channel Ruba's Roja official.
Chandran 28 பெண்களும். ஆனா இவன் என்ன செஞ்சான்?
இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா முருகர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம்.
கார்த்திகை ரோகிணி இந்த இரு பெண்களும் மட்டும் அதிகமான அன்புடன் அன்பு செலுத்தினான்.
இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு என்னப்பா கார்த்திகை கார்த்திகை தீபம் கிடையாது, இன்னைக்கு கிருத்திகை, கார்த்திக் கிருத்திகை.
மற்ற பெண்களை ஒதுக்க ஆரம்பிச்சான். இந்த மற்ற பெண்களும் போயிட்டு என்ன செஞ்சாங்க? அப்பா இருக்கிறான், அவங்க எங்க போவாங்க? அப்பா கிட்ட போய் அழுதாங்க.
ஸோ முருகர் கோயில்லாம் உகந்த நாள்ன்றதால அழகாக புடவெல்லாம் கட்டிருக்காங்க.
அப்பா, நீ தேவலோகத்திலே ஒரே ஆள் கல்யாணம் பண்ணி பெரிய தப்பு பண்ணிட்டார். அவர் கார்த்திகை
நான் ஃபுல்லாக காமிக்கிறேன். வந்து விளக்கேற்றலான்னு சில்லறையை தேடிட்டு இருக்கோம்.
எங்களெல்லாம் என்னன்னே கண்டுக்கிறது இல்லை, எங்க வாழ்க்கையே நாசமாக்கிட்டே அப்பா.
எங்கேயும் காமிக்கிறோம் ஆப்பில்
உடனே அவனுக்கு கோபம் வந்துருச்சு. எப்பயுமே வந்து பிள்ளை தாய்க்கு கூட இல்லை, தந்தைக்கு தான் அதிகமான அந்த உகந்தம். உடனே அவன் சொன்னான், அப்படியா கேட்டான் சந்திரன் கொடுத்தான், நீ இந்த அழகா இருந்த எனக்கு வந்து இது மாதிரி
போங்கண்ணா
பார்த்தாச்சு.
தின்னு.
அவங்க முடிய ஃபுல்லாக மறைச்சிக்குது, என்ன பண்ண முடியும்?
ஓகே
நானும் கழுத்துல எல்லாம் பட்டை போட்டேன், அவங்க கழுத்துல பட்டை போடலையா?
போட்டு
போட்டாச்சு, சாமியை போட்டாச்சு, ஒரு ப்ளஸ் போட்டாச்சு. அப்புறம்
அங்கே ஒரு பழம் இருக்குது, என்ன பழம் கமெண்ட்ல சொல்லுங்க, நான் அப்புறம் காமிக்கிறேன்.
காமிக்கிறேன். இது என்ன பழம்னு கொஞ்சம் சொல்லுங்க. என்ன பழம்னு தெரியல.
என்ன பழம் தெரியல.
அந்த பழத்துல இந்த பூ இருக்கு, இந்த பூ இருக்கு அந்த பழத்துல.
இந்த இருக்கு பேர்
இந்த பூ தான் இருக்கு அந்த பழத்துல. என்ன பழம்னு சொல்லுங்க.
கமெண்ட்ல.
I think திராட்சை நினைக்கிறேன்.
திராட்சை கிடையாது. இதெல்லாம் ஃபஸ்ட்டு வந்து தங்குற இடம், ரூம் இருக்குது இதெல்லாம். இப்போலாம் மொத்தம் புதராக இருக்குது. இது போட்டு வச்சுருப்பாங்க, குடிசை போட்டு வச்சுருப்பாங்க.
அங்கே ஏதோ ஒரு கோயில் இருக்கு போல.
இதெல்லாம் ஜாலியாக இருக்கும். அது வந்து இது கோயில், நவகிரகம் கோயில் சொல்லுவாங்க. அது சிவன் நவகிரகம்.
இது என்ன பழம்? வில்வ பழமா?
இது வில்வ பழம், வில்வ மரம்.
இதான் வில்வ மரம், சிவனுக்கு உகந்த மரம்.
பிரம்மச்சாரி ஆகணும்னு ஆசைப்படுறவங்க அந்த பழம் இலையை 4 பழம் இலையை மட்டும் சாப்பிடுவாங்க.
பிரம்மச்சாரியா ஆசைப்படுறவங்க
எல்லாருமும் பிரம்மச்சாரி ஆசைப்படுற எல்லாருமே அந்த மரத்துலேருந்து ஒரு 4 இலை டெய்லியும் பச்சை இலையை சாப்பிட்லாம். 10 ரூபா.
ம்.
இந்த கோயிலில் வந்து பிறந்ததுலேருந்து இந்த கோயிலை சுற்றாத இடம் கிடையாது. இந்த கோயிலுனாலே அப்படி முருகன் கோயில் எல்லாருமே எனக்கு எங்களுக்கு எல்லாருமே தெரியும், எல்லாரும் எங்களுக்கும் தெரியும். இதை வாங்க இந்த சைடு வா, இது குளத்துக்கு போகிற வழி, அதை நான் அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். இது இந்த இடத்த பார்த்துங்க. இந்த இடத்துல ஒரே ஒரு வில்வ மரம் இருந்தது. அப்போ இந்த வில்வ மரம் கிடையாது, அது வேறு வில்வ மரம். அதுக்கப்புறம் எடுத்து வச்சாங்க. இங்கே கீழே ஃபுல்லாக தொட்டாசிலிங் செடி இருக்கும். அந்த செடி கோசமே இந்த கோயிலுக்கு வந்து அதை தொட்டு தொட்டு விளையாடிட்டு ஃபுல்லாக நாங்கள் விளையாண்ட இடம் தான். அவ்வளோ ஜாலியாக இருந்த இடம். ஆனால் இப்போ தொட்டாசிலிங் செடி ஒன்று கூட இல்லை. நான் வளர்ந்ததுக்கப்புறம் தொட்டாசிலிங் செடியை நான் பார்த்ததில்லை.
ம்.
அதுக்கு முன்னாடி பார்த்துருக்கேன், இப்போ பார்த்ததில்ல.
இவங்க வீடு வந்து இங்கே தான் பக்கத்தில் தான் இவங்க வீடு. ஸோ அதனால் காலி பண்ணிட்டோம்.
அந்த வீடு நம்ம காலி பண்ணியாச்சுல.
இப்போ தான் காலி பண்ணுவோம்ல.
ஆஹா, ஓஹோ,
இதே மாதிரி அந்த நான் தெரியாமல் இவங்களை இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். நான் தெரியாமல் இந்த இடத்துக்கு
பரவாயில்லப்பா, குளத்துல தண்ணி ஏறிட்டு இருக்கு.
தெரியாமல் இந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவங்க எதுக்கு இப்போ ஓஹோ ஆஹான்றாங்கன்னு இந்த காமிக்கிறேங்க. ஒரே கேர்ள்ஸாகவே நிற்கிறாங்க.
ஏ மீனா
ஆ மீன் தான் அது பாரு. எத்தனை கேர்ள்ஸ் எத்தனை மீன் இருக்குது பாரு.
கீழே பர்றி, தவளை குட்டின்னு நினைக்கிறேன்.
ம், குட்டி குட்டியாக இருக்குது.
I think இந்த குளத்துல மீன் இது வரையும் இருந்த சரித்திரமே கிடையாது, தண்ணி இருந்த சரித்திரம் கிடையாது. I think அது மீன் கிடையாது, அது வந்து தவளை. தெரியுதுங்களா?
மகி மாதிரி காலனி.
இந்த குளத்துலையா? இந்த குளத்துல வந்து இது குளம். இந்த குளத்துல 4 கிணறு இருக்கு.
ம். 4 கிணறா?
4 கிணறு, இங்கே ஒரு கிணறு, அங்கே ஒரு கிணறு, அங்கே ஒரு கிணறு, இங்கே ஒரு கிணறு, மொத்தம் 4 கிணறு.
ஓ, 4 சைடு, 4 சைடுமே.
4 சைட்லேயும் 4 கிணறு இருக்குது.
ம்.
ஓகேங்களா? நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த சைடில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி இருக்கும், அந்த மழை பெஞ்சால் மட்டும். ஸோ அந்த மழை பெய்கிற தண்ணிக்கு வந்து ஒரு நாய் குடிக்க வந்தது. ஸோ அது அந்த கிணத்துக்குள்ளே உள்ளே இருந்துச்சு. அந்த நாய் உள்ளே விழுந்துச்சு. உள்ளே விழுந்தது ஒரு நாள் ஃபுல்லாக ரொம்ப நேரம் கத்திங்க இருந்தது, யாரும் காப்பாற்ற முடியாமல். அது ஒரு துத்தச்ச கிணறு தான், ஆனால் தண்ணி கிடையாது அதில். ஸோ அது அதில் விழுந்துச்சு, சேத்துக்குள்ளே விழுந்துச்சு. மறுநாள் தான் அந்த கோயில் ஆளுங்கெல்லாம் சேர்ந்து அந்த கிணத்துல இருந்து நாய் எடுத்து விட்டாங்க. ஆனால் அது இறந்துச்சு அந்த நாய். அந்த ஒரு நாள் உயிரோட இருந்தது. அப்போ யாராவது நைட்டோட நைட்டாக வீண்டுது போல். மறுநாள் காலைல தான் அந்த நாய் எடுத்தோம். ஸோ அது இறந்துடுச்சு. ஸோ அப்படி ஒரு கிணறு. நான் பிறந்ததுலேருந்து இந்த கிணத்துல தண்ணி இருந்தது சரித்திரமே கிடையாது. மழை வரும், மழை வரும், 4 படிக்கட்டு நிரம்பும், திருப்பி தனியாக போய்டும்.
இப்போ மழை பெஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு.
வரா புயலில் கூட ஃபுல்லாக ரொம்ப அந்த கிணறு தான் சொல்லலாம். ரொம்ப ரொம்ப எப்படி ரொம்பிச்சு, எப்படி தண்ணி போச்சுன்னே தெரியாது. மொத்த தண்ணியும் வரா புயலில் மழை பெஞ்சுது. அது ஒரு வாரம் இருந்தது. அதுக்கப்புறம் தண்ணி எங்கே போச்சு என்ன ஆச்சுன்னே தெரியாது, தண்ணி காணாம போயிடும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கிணறு. இதுவரையும் இந்த கிணத்துல தண்ணி இருந்து நான் சரித்திரமே கிடையாது நான் பிறந்ததுலேருந்து. எங்கள் அப்பாவும் சொல்லியிருக்காரு, இந்த கிணத்துல தண்ணி கிடையவே கிடையாது, இந்த குளத்துல வந்து தண்ணி இருந்ததே இல்லைன்னு. அங்கே அந்த கரெக்டாக மூலஸ்தானத்தை காமி, அங்கே ஒரு நந்தி, அங்கே ஒரே ஒரு நந்தி இருக்கும், சின்ன நந்தி. அங்கே ஃபுல்லாக ஒன்று செடி கிடியுமா முளைச்சிருக்கு. அந்த நந்தி இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், தெரியுது.
அங்கே ஒரு சின்ன நந்தி இருக்கும்.
தெரியுதா? ஆ தெரியுது. குட்டியாக இருக்கு நந்தி. செடி மறைச்சிட்டு இருக்கு.
நந்தி இருக்கும்.
இங்கே இங்கே
வாங்க உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்கிறேன், அப்படியே வாங்க போகலாம்.
இந்த செடி மறைச்சிட்டு.
அப்புறம் என்னென்னா, இப்போ சொன்னாங்களே அண்ணாண்ட ஏதோ கோயில் இருக்குன்னாங்க பார்த்தீங்கன்னா, அது நவகிரகம் கோயில் சொல்லுவாங்க.
ஆ
அது வந்து நவகிரகம் சிவன் கோயில் சொல்லுவாங்க. பட் அந்த கோயில் பேர் வேறு இருக்குது, ஆனால் நவகிரகம் தான் மோஸ்ட்லி சொல்லுவாங்க எங்கள் அம்மா சொன்னது. ஸோ அந்த கோயில் ஃபேமஸான கோயில். அதுக்கப்புறம் வந்து எங்கள் பின்னாடி ஒரு மண்டபத்தை எடுத்துங்களா,
ம்
இன்னாண்ட கிட்ட முருகர் கோயில், அண்ணாண்ட கிட்ட நவகிரக கோயிலுங்களா. இது சென்டரில் ஒரு விநாயகர் கோயில் இருந்தது. ஆனால் இப்போ மண்டபம் மட்டும் தான் இருக்குது, விநாயகரையும் காணும், சிலையும் காணும். பட் அது விநாயகர் கோவில், ஆனால் விநாயகர் சிலை இருந்தது. இப்போ இருக்கா பார்க்கலாமா?
இப்போ பராமரிக்க இல்லை.
ஆமாம், ரெண்டு கோயிலும் ஃபேமஸ் ஆச்சு. அந்த கோயில் கொஞ்சம் டவுன் ஆனதுனால அந்த ரெண்டுத்துக்கு நடுவில் இருக்கிறதால அந்த கோயில் ஃபேமஸ் ஆகலை,
இவங்களும் அது அவங்க கோயிலும் விட்டுட்டாங்க, இவங்களும் அது உங்கள் கோயில்னு சொல்லி விட்டுட்டு சண்டையில்
விட்டுட்டாங்க. அதை விட்டுட்டாங்க. அந்த சிலை இருக்க மட்டும் பார்ப்போம்.
சில இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்ப்போம். அப்பா எனக்கு அந்த பூ வேணும்.
இது இட்லி பூ, இட்லி.
இட்லி போனால் இட்லியா செய்ய முடியும்? ஏ வா, அந்த பூ தான் எனக்கு அப்போத்துலேருந்து கண்ணில் உறுத்திட்டே இருந்துச்சு. வா வா,
அதே மாதிரி அங்கே ஒரு மண்டபம் இருக்குது பாருங்க. அங்கே வந்து பாம்பு புத்து இருந்தது சின்ன வயசில், இப்போ இருக்கான்னு தெரியல. நாங்கள் அங்கெல்லாம் ஓடி பிடிச்சி விளையாடி இருக்கோம்.
thank you. இதுதான் மண்டபம். பிள்ளையார் இருக்காரா பார்ப்போம் வாங்க.
பிள்ளையார் இல்லை, சின்ன பிள்ளையார் இருந்தார்.
அதோ இருக்காரு, அதோ இருக்காரு.
எங்கே?
என்ன
பிள்ளையார் இருக்காரு பாருங்க.
இருக்காரு இருக்காரு. எம்மா பராமரிக்க முடியாத பிள்ளையார்.
இருக்காரா? அழிஞ்சு போயிருக்காரு. இது பிள்ளையார் கோயில், ஆனால் பிள்ளையாரே இல்லை. எனக்கு தெரிஞ்சு பிள்ளையாருக்குன்னு ஒரு கோவில், பிள்ளையாருக்குன்னு ஒரு கோயிலே தான்.
அது சின்ன பிள்ளையார் இருக்காரு. அது எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க போல. இங்கே இருந்தது கிடையாது, எடுத்துட்டு வந்து வச்சிருக்காங்க போல.
இல்லை இல்லை, ஆல்ரெடி இங்கே இருந்தது தான்.
சின்னதாக இருக்கு,
இது இந்த கோயில் அப்படியே பராமரிப்பு இல்லாமல் அப்படியே போயிடுச்சு.
அழகாக இருக்கு. பராமரிச்சா இன்னும் நல்லாயிடும். எதுவுமே பண்ண காணும்.
பழைய காலத்து கோயில். இந்த இப்போ மண்டபம் இருக்கா, அந்த மண்டபத்துக்கு வந்து அண்ணாட்ட போகிற கோயிலுக்கு வழி.
ம்
அந்த மண்டபத்தை வந்து நான் சின்ன வயசுல இருக்கும்போது சுற்றி சுற்றி விளையாடுவோம்.
ம்
பட் இப்போ மண்டபம் இருக்கிறதுக்கே சரியாக போச்சு. அந்த மண்டபத்தில் ஒரு சாமி சிலை இருக்கும். என்ன சாமின்னு எனக்கு தெரியல. சின்னதாக ஒரு சாமி சிலை இருக்கும். அந்த மண்டபத்தை சுற்றுவோம், வேப்ப மரத்தை சுற்றுவோம். வேப்ப மரம் அந்த மண்டபம் ரெண்டுத்தையும் சுற்றி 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 வருவோம். இப்போ அந்த சைடு காம்பவுண்ட் சுவர் எழுப்பிட்டாங்க. முன்னெல்லாம் காம்பவுண்ட் சுவர் கிடையாது. ஸோ அந்த கோயிலுக்கும் போகலாம், இந்த கோயிலுக்கும் போகலாம். மண்டபத்தெல்லாம் பாதி பாதி
இந்த முருகர் கோயிலுக்கு பின்னாடி பேக் சைடு வந்து இந்த மாதிரி தான் இருக்கும் குளம்.
என்ன குளம்.
அங்கே அந்த சைடு இருக்குது பார்த்தீங்களா, அங்கே ஒரு கேட் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படிக்கா போனால் காமாட்சி அம்மா கோயில்.
அது அப்படியே போனால் காமாட்சி அம்மன் கோயில்.
அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனால் காமாட்சி அம்மா கோயில். ஸோ இப்படி வந்துட்டு அப்படியே குளம், இங்கே வந்து பிள்ளையார், இங்கே வந்து அப்படியே ஒரு கோவில் வந்துடும். ம்
அந்த காலத்தில் வந்து செஞ்ச சிலைங்கள்லாம் இன்னும் இருக்குது பாரு. இது வந்து ஏகாம்பரநாதர் கோவிலில் இருக்கிற சிலை.
ம்
இதுங்களா ஏகாம்பரநாதர் கோவில் சிலை சொல்லுவாங்க. சிவனை வந்து பார்வதி அம்மா கட்டி பிடிச்சிட்டு இருக்கிற மாதிரி. இன்னும் உள்ள சிலைங்கள் இருக்குது, நம்மளால் உள்ளே போக முடியாது. பாதி இது பாருங்க, பாதி இதுவே விழுந்துட்டுருக்கு கோபுரமே.
புடிங்க.
பாதி கோபுரம்லாம் அந்த கீழே விழுந்துட்டுருக்கு பாருங்க.
என் ட்ரெஸ் எல்லாம் திருநூலால நிரம்பிடுச்சு. அழகா இருக்கா? பாருங்க, நான் முருகர் கோயில் வந்துட்டோம். அவ்வளோதான், இதுதான் குளம். வேற என்ன சொல்கிறதுக்கு இந்த குளத்தான வேற என்ன சொல்கிறதுக்கு இருக்காங்க? வேற எதுவும் இல்லை.
பல விஷயங்கள் இருக்குது.
அதோ அங்கே இருக்குது பார்த்தீங்களா? அங்கே தான் எங்கள் வீடு இருக்கு. இடிச்சிட்டாங்க. அங்கே தான் இருந்துச்சு. ஆனால் அது அது காமன் சுத்தானுன்னா எங்கள் வீடு. அங்கே வந்து தோட்டம் அது.
பட் இப்போ கிடையாது. இப்போ மொத்தம் காலி. நல்லா இடிந்து விழுந்து.
தோட்டம் அது. தோட்டத்துக்கு அப்புறமா அவ்வளோதான்.
சொந்த வீடுலாம் இல்லை, வாடகை வீடு தான்.
வாடகை வீடு தான், சொந்த வீடுலாம் இல்லை.
போதாண்டி.
இதான் அன்னதானம் போடுற இடம். அன்னதானம் போட்டுட்டு இருக்காங்க போல.
சமையல் கூடம் இல்லை, இன்னும் இப்போ போட மாட்டாங்க, டைம் இருக்குது. சமையல் கூடம்.
சமையல் கூடம்.
இங்கெல்லாம் நான் வந்து விளையாடிருக்கேன், நான் சமைச்சிருக்கேன், ஹெல்ப் பண்ணியிருக்கேன் சின்ன வயசுல. அப்போ இருந்தால் நல்லா மாறிட்டாங்க. அப்போ இருந்தாங்களாம் வேற ஆள். ட்வின்ஸ் இந்த கோயிலில் வந்து ட்வின்ஸ் இருப்பாங்க. சமையல் செய்கிறவங்க அவங்களும் அக்கா தங்கச்சி ஒரே மாதிரி இருப்பாங்க. யார் அக்கா யார் தங்கச்சி கண்டே பிடிக்க முடியாது. என்னையும் என் தம்பியும் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. எங்களுக்குன்னே தனியாக சாப்பாடுக்கு வந்து கரெக்ட் டைமில் நம்ம வீட்டுக்கு வந்து கூட்டும்போம். சாப்பாடு போகிற டைம் ஆச்சு, நான் இன்னும் வரலையேன்னு சொல்லி. ஏன்னா வீட்டில் அதிகமாக சாப்பிட மாட்டோம். ஸோ கோயிலில் தான் சாப்பிடுவோம். ஸோ கோயிலில் வந்து சாப்பிடுவோம். ஸோ கோயிலில் விளையாடுவோம். கோயிலுக்கு எல்லா ஒரு குறிப்பிட்ட வேலைலாம் செய்வோம். கோயிலில் இந்த வேலை அந்த வேலை சொல்லுவாங்க. அது மேலே ஏறுறது, இந்த கோபுரம்
எல்லாமே ஆல் இன் ஒன். கோயிலில் உடைக்கிறதும் இவங்க தான்.
அதெல்லாம் கிடையாது. இந்த கோபுரத்து மேலே ஏறி இருக்கேன். ஸோ சில டைமில் வந்து சில சில வேலை சொல்லுவாங்க. அந்த கோபுரத்து மேலே ஏறி அதெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அதான் சின்ன வயசில் பண்ணியிருக்கேன். அது யாத வயசில். இப்போது இது இல்லை. இப்போ அந்த கோயிலில் டச்சப் இல்லை. ஏன்னா பழைய ஆள்லாம் எல்லாம் போயிட்டாங்க. ஸோ புது புது ஆளாக வந்துட்டாங்க. ஸோ பேசுறதில்ல, பழகத்தில்ல. அதனால் கோயிலில் வந்து அந்த அளவுக்கு யாரும் பழக்கம் இல்லை. நேச்சருக்கு நேரம்
கிளி சண்டை போட்டுட்டு இருந்துச்சுங்க. அது எப்படி நாங்கள் வீடியோ எடுக்கும் போது தான் சண்டை போட மாட்டேங்குதுங்க. பச்சைக்கிளி சண்டை போட்டு ரக்கே கீழே விழுந்துருச்சு. சரி ஓகே, நாங்களும் கோயிலுக்கு வந்து சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு.
அப்புறம் மற்ற வீடியோவில் பார்ப்போம்.
வீட்டில் வேற படைக்கணும், டைம் ஆயிடுச்சு. ஓகே, டாடா டாடா. அன்எக்ஸ்பெக்டாக எனக்கு வந்து புளியோதரை கிடச்சிருக்கு.
சரி, அங்கே உட்காந்து சாப்பிட்டு சீக்கிரமா அக்கா வெயிட்டிங் இருக்கு, போகலாம்.
புளியோதரை.
இது கோயில் மைன் கோபுரம். மைன் கோபுரத்தாண்ட வந்தோன்னா லெஃப்ட் சைடு உங்களுக்கு காமிக்கிறேன். சின்னதாக ஒரு ரூம் மாதிரி இருக்கா, சின்ன ரூம். இந்த ரூமாண்ட வந்து நாங்கள் சின்ன வயசில் இந்த மின்மினி பூச்சி சொல்லுவாங்களே, மின்மினி பூச்சி லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ கரெக்டாக பின்னாடி என் பின்னாடி இருக்கு பாருங்க அந்த மின்மினி பூச்சி. நானும் என் தம்பி 2 பேரும் அங்கே வந்து மின்மினி பூச்சி பிடிச்சிட்டு போவோம். இந்த மழை டைமில் சம்திங் அந்த டைமில் தான் அதிகமாக வரும். ஸோ மின்மினி பூச்சி பிடிச்சிக்கிட்டு ஒரு சின்ன பாட்டிலில் வச்சுக்கிட்டு அதில் சின்ன வயசில் நிறைய லைட்டில் ஆஃப் பண்ணிட்டு அதை மட்டும் வச்சா அதில் வெளிச்சமாக சூப்பராக இருக்கும். ஸோ பின்னாடி பேக் சைடு
ஆனால் நான் இது வரையும் மின்மினி பூச்சியே பார்த்ததில்ல.
நானும் என் தம்பி பிடிச்சிட்டு போவோம் சின்ன வயசில். இந்த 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 கோயிலை சுற்றி வந்து குட்டி நாய் நிறைய இருக்கும் அப்போ. ஸோ குட்டி நாயெல்லாம் வச்சு விளையாடி இருக்கோம். ஒரு குட்டி நாய் உயிரோடு இருக்கும்போதே ஃபுல்லாக உடம்பெல்லாம் எறும்பேறி இறந்துருச்சு. ஸோ அது ஆத்தா பக்கத்தில் கூட போக முடியாமல் ரொம்ப கத்திட்டே இருந்தது. ஸோ அப்போல்லாம் அதெல்லாம் சின்ன வயசு, அப்போல்லாம் எனக்கு என்ன பண்ணுறது கூட தெரியாது. ஸோ சின்ன வயசு ஒரு 5வது 4வது அந்த மாதிரி படிச்சுட்டு இருக்க ஏஜ். ஸோ அது அறியாத வயசு
அப்புறமா நந்தா வளர்த்தாங்க.
சொல்லணும்.
நந்தான்னு ஒரு டாக.
நந்தாவுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட 20 நாய் வளர்த்துருக்கோம். நம்ம அப்பா வந்து திட்டுவார், கட்டிலாம் போட்டு வச்சா அப்பாவுக்கு பிடிக்காது. ஸோ அதனால் கைட்டி விடு கைட்டி விடு, எங்கன்னா போய் சுற்றிட்டு கித்திட்டு வருவோம், சாப்பாடு போடுன்னுவார். ஸோ அப்படி தான் அப்பா வச்சிருப்பார். ஸோ அந்த மாதிரி வரும்போது மெயின் ரோடு.
எனக்கு வந்து ஆசை, எனக்கு வந்து டாக் வளர்க்கணும்னு ஆசை. பட் ஒன்று கூட வளர்த்தது கிடையாது.
ஸோ ஃபுல்லாக நம்ம வீடு வந்து மெயின் ரோடு.
இவங்க வளர்த்துருக்காங்க.
ஸோ அதனால் வந்து டக்கு டக்குன்னு எங்கன்னா ரோட்டில் அடிபட்டு இறந்துரும். ஸோ அதுதான் அப்பாவுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதனால் அப்பா இறந்துருது, வளர்க்கவே வேணாம் வளர்க்க வேணாம்னு விட்டார். அதுக்கப்புறம் அம்மா ஒரு நாய் கூட்டின்னு வந்தாங்க. ஸோ அந்த நாய் ரொம்ப நாள் இருந்தது, ஒரு 3 வருஷம் 4 வருஷம் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து ஸ்ட்ரீட் டாக் கூட நந்தா ஸ்ட்ரீட் டாக் கூட போயிட்டான், அவ்வளோதான்.
நாயின்னு சொல்லுவேன் நந்தா.